إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது மார்க்க வகுப்பில் ஒரு அற்புதமான பிரார்த்தனையை நாம் கற்றுக்கொள்வோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த இந்த உயரிய பிரார்த்தனைகள், இந்த பிரார்த்தனையை பொறுத்தவரையில் இது நமக்கு அல் குர்ஆனும் கற்றுத்தருகின்ற ஒரு சிறப்பான பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சுன்னாவினூடாக இந்த பிரார்த்தனையை எமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு பிரார்த்தனை. அதாவது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களிடம் கதாதா ஒரு முறை கேட்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணியாளராக இருந்தார்கள். நபி அவர்களோடு மிக நெருக்கமாக இருந்த தோழர்களில் ஒருவர் அவர்களிடம் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பிரார்த்தனையை கேட்பார்கள், எந்த பிரார்த்தனையை அதிகம் கேட்பார்கள் அப்படி என்று கேட்கின்ற போது அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் கேட்ட பிரார்த்தனை தான் அல்லாஹும்ம ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். இந்த நபிமொழி முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பிரார்த்தித்த பிரார்த்தனைகளில் ஒரு பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. யா அல்லாஹ், இவ்வுலகில் நன்மையை தா, நலவைத்தா, இன்னும் மறுமையிலும் நலவைத்தா, நரகத்துடைய அதாபை விட்டு வேதனை விட்டு எம்மை காப்பாயாக என்ற இந்த துஆ நறுமையான சகோதரர்களே மிக அற்புதமான பிரார்த்தனைகளுள் ஒன்றாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தவாஃபின் போதும் ருக்குனுல் யமானி ஹஜர் அஸ்வத் அதற்கு மத்தியில் ஓதக்கூடிய ஒரு பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருக்கிறது. துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற அந்த சிறந்த இடத்தில் தவாஃப் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்த ஒரு சிறந்த பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலா திருமறையிலும் நமக்கு எவ்வாறு சொல்லித் தருகிறான் என்றால், சூரத்துல் பக்கரா இருநூறு, இருநூத்தி ஒன்று, இருநூத்தி இரண்டு ஆகிய வசனங்களிலே அல்லாஹு தாலா சொல்லும்போது, மனிதர்களிலே சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் எப்படி என்றால் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா என்று மட்டும்தான் கேட்கிறார்கள், இவ்வுலகத்தை மட்டுமே கேட்கிறார்கள். வமா லஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக், அவர்களுக்கு மறுமையில் எவ்வித பங்கும் இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவன் மறுமையை மறந்துவிடக்கூடாது. அவன் மறுமையை இலட்சியமாக கொண்டுதான் வாழ வேண்டும். மறுமைதான் எமது உண்மையான நிலையான வாழ்வு. எனவே இவ்வுலகம் என்பது மறுமையை நாம் தயார்படுத்திக் கொள்வதற்கு நமக்கு வழங்கப்பட்ட ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம். எனவே ஒருவன் மறுமையை மறந்து உலகத்தை மட்டும்தான் கேட்பான் என்றால், உலகம்தான் வாழ்க்கை என்று இந்த உலகத்துக்கு அவன் அடிமையாக விடுவான் என்றால் மறுமையில் அவனுக்கு எந்த பங்கும் இல்லை என்று அல்லாஹ் இதிலே சொல்கிறான். எனவே வமின்ஹும் மையகூல், அல்லாஹ் அடுத்து சிலரை சிலாகித்து சொல்கிறான். அவர்கள் எப்படி துஆ செய்வார்கள் என்றால், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். இப்படி துஆ செய்யக்கூடியவர்கள் அவர்கள் இவ்வுலகிலும் நலவை கேட்பார்கள், மறுமையின் நலவையும் கேட்பார்கள், நரகத்துடைய அதாபை விட்டும் பாதுகாப்பு தேடுவார்கள். அல்லாஹ் சொல்கிறான், உலாய்க்க லஹும் நசீபும் மிம்மா கசபு, இவர்களுக்குத்தான் அவர்கள் சம்பாதித்தவைகளின் பங்கு உண்டு என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹு சரிஉல் ஹிசாப், அல்லாஹ் மிக விரைவாக விசாரிப்பவனாக இருக்கிறான். என் அருமையான சகோதரர்களே, இமாம் இப்னுல் கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த துஆவை பற்றி சொல்கின்ற போது சொல்கிறார்கள், இந்த துஆ இருக்கிறதே உலகத்துடைய எல்லா நலவுகளையும் உள்ளடக்கிவிட்ட ஒரு பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று உலகத்துடைய எல்லா சர்றுகள் எல்லா சர்றுகளை விட்டும் எம்மை பாதுகாப்பாக பாதுகாப்பாயாக என்பதும் இதில் இருக்கு. நாம் நலவை மட்டும்தான் கேட்கிறோம், நாம் நலவை மட்டும்தான் கேட்கிறோம். எனவே சர்றிலிருந்தும் நாம் பாதுகாக்கப்படுவோம். இந்த துஆ இந்த துஆவை பொறுத்தவரையில் உலகத்துடைய எல்லா தேவைகளையும் உள்ளடக்கிய துஆவாக இருக்கிறது. மின் ஆஃபியத்தின் வதாரின், அதே போன்று ரஹபத்தின் வஸௌஜத்தின் ஹசனா வரிஸ்கின் வாசி வஇல்மின் நாஃபி வஅமலின் சாலிஹ். எனவே ஆரோக்கியம், அதே போன்று நல்ல மனைவி, நல்ல வீடு, விசாலமான உணவு, பயனுள்ள கல்வி, சாலிகான அமல்கள், இவைகளையெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தையாகத்தான் இந்த வார்த்தை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே என்னென்ன நலவுகள் எல்லாம் உலகில் இருக்கணும் அந்த எல்லா நலவுகளையும் இந்த வார்த்தைகள் அடக்கிவிட்டன. எனவே நறுமையான சகோதரர்களே, அதே போன்றுதான் மறுமையுடைய நலவுகள், மறுமையுடைய சிறப்புகள், உன்னதமான சுவர்க்கத்திலே நுழைதல், அதே போன்று அந்த மறுமையுடைய நெருக்கடிகள், அந்த அச்ச சூழல்கள், இவைகளை விட்டு பாதுகாக்கக்கூடிய இந்த இதுவும் இதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. விசாரணை எளிதாக்கப்படுதல், மறுமையுடைய என்னென்ன நலவுகள் இருக்கின்றனோ அந்த எல்லா நலவுகளையும் உள்ளடக்கிவிட்ட வார்த்தை தான் வஃபில் ஆஹிரத்தி ஹசனா. அதே போன்று வகினா அதாபன்னார், நரகத்துடைய அந்த அதாபை விட்டு எம்மை பாதுகாப்பாயாக. நரகத்துடைய அதாபை விட்டு பாதுகாக்க பாதுகாப்பாயாக என்றால் இவ்வுலக வாழ்வில் எதையெல்லாம் எம்மை என்ன செய்யும், நரகுக்கு இட்டு செல்லுமோ, என்னென்ன பாவங்கள் எல்லாம் நரகுக்கு இட்டு செல்லுமோ அந்த பாவங்களிலிருந்து எம்மை பாதுகாப்பாயாக, அந்த ஹராமான காரியங்களிலிருந்து எம்மை பாதுகாப்பாயாக என்ற அந்த விளக்கம் இதில் இருக்கிறது. நாங்கள் பார்க்கிறோம், குர்ஆன் அல்லாஹு தாலா சொல்லும்போது எப்படி சொல்கிறான், வஅம்மா மன் பகில வஸ்தக்னா வகஸ்ஸப பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் உஸ்ரா. எவன் கஞ்சத்தனம் செய்கிறானோ, படைத்த ரப்பை விட்டு தன்னை தேவையற்றவனாக காணுகிறானோ, நலவுகளை உண்மைப்படுத்த வேண்டியவைகளை எவன் பொய்ப்பிக்கிறானோ அவனுக்கு சிரமமானது எளிதாக்கப்படும். அதாவது நரகம் என்ன செய்யப்பட்டுவிடும், அவனுக்கு எளிதாக்கப்படும். அல்லாஹ் பாதுகாக்க, நரகத்துடைய பாதை எளிதாக்கப்பட்டுவிடும். எனவே இதிலிருந்து நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். இப்படி ஒரு அற்புதமான ஒரு துவாவாக இந்த துவா, இந்த பிரார்த்தனை இருந்து கொண்டிருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, மற்றும் ஒரு செய்தியை பாருங்கள். இது தபரானியிலே இடம்பெறுகிறது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தவாப் செய்கிறார்கள். இதை அத்தா குறிப்பிடுகின்றார்கள். எனவே ஒரு மனிதர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இவரை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்ற போது அவருக்கு இவங்க ஓதக்கூடிய துவா என்ன? ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். எனவே நான் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் இந்த துவாவை தவிர வேறு எதையும் கேட்கவில்லையே என்று அவரிடம் கேட்கப்பட்ட போது அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது எல்லா நலவுகளையும் உள்ளடக்கிய பிரார்த்தனை தான் இந்த பிரார்த்தனை என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்ற செய்தியை பார்க்கின்றோம். அதே போன்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் சில தாபியீன்கள் வருகிறார்கள். அவர்கள் வந்து சொல்கிறார்கள், இவர்கள் பசராவிலிருந்து வந்திருக்கிறார்கள், எனவே இவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொன்னபோது அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹும்ம கஃபிர் லனா வர்ஹம்னா வஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வகினா அதாபன்னார் என்று துஆ செய்தார்கள். எமது பாவம் எம் எம்மை மன்னிப்பாயாக, எமக்கு அருள் புரிவாயாக, எமக்கு உலகில் நன்மையை நலவை தருவாயாக, நாளை மறுமையில் நலவை தருவாயாக, நரகத்துடைய அதாபை விட்டு எம்மை பாதுகாப்பாயாக என்று இவ்வாறு துவா செய்தார்கள். எனவே அவங்க இன்னும் அதிகப்படுத்துங்கள் என்று கேட்கும்போது இதே தான் அவங்க திரும்பவும் துவா செய்தார்கள். சொல்றாங்க, இது உங்களுக்கு வழங்கப்பட்டு விட்டால் இது ஈருலக நலவுகளையும் உள்ளடக்கிய பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது என்ற இந்த செய்தி அதபுல் முஃப்ரதுல பதிவாகி இருக்கிறது. அதே போன்றுதான் அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் அவர்கள் ஏதாவது துவா செய்கின்ற போது, பிரார்த்திக்கின்ற போது இந்த பிரார்த்தனையை கொண்டு ஆரம்பிப்பார்கள் என்ற அந்த செய்தியை நாம் பார்க்கின்றோம். இதை கொண்டே நிறைவு செய்வார்கள் என்ற அந்த செய்தியையும் பார்க்கின்றோம். எனவே அருமையான சகோதரர்களே, இவ்வாறாக உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்களும் தவாஃபின் போது இவ்வாறு துவா செய்தார்கள் என்ற ஒரு செய்தி இப்னு அபி ஷைபாவிலே இடம்பெறுகிறது. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வகினா அதாபன்னார். எனவே அருமையான சகோதரர்களே, இவ்வளவு ஒரு சிறப்புக்குரிய ஒரு துவா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது வாழ்வில் அதிகம் கேட்ட ஒரு துவா. உண்மையில் நாம் இந்த துவாவை எமது வாழ்வில் செய்து வருகிறோமா? ஒவ்வொருவரும் தங்களுடைய உள்ளத்தை தொட்டு கேளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வளவு அதிகமாக செய்த இந்த துவாவை, இந்த பிரார்த்தனையை நாம் நமது வாழ்விலே செய்து வருகிறோமா? இந்த துவாவை நாம் கேட்கிறோமா என்ற கேள்வியை உங்களிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் கேட்ட ஒரு துவாவாக இந்த துவா இருக்கின்ற போது உண்மையில் நாம் இந்த உலகத்தினுடைய தேவைகள் நமக்கு இருக்கின்றன. எனவே அந்த தேவைகளில் எவைகளெல்லாம் நன்மைகளோ அந்த நன்மை நன்மையானவைகளை எமக்கு தான் என்று கேட்கிறோம். மறுமையில் எவைகளெல்லாம் பயனளிக்குமோ அவைகளை நமக்கு தான் என்று கேட்கிறோம். எனவே இப்படியான ஒரு துஆ, நரகத்துடைய அதாபை விட்டு நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில் அவங்க எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள், அவர்களே அல்லாஹ்விடத்தில் இந்த துவாவை இவ்வளவு செய்திருக்கிறார்கள் என்றால், அதிகம் செய்திருக்கிறார்கள் என்றால் நாம் எவ்வளவு இந்த துவாவை செய்ய வேண்டும். எனவே நறுமை சகோதரர்களே, இன்று பலர் வாழ்க்கையுடைய நெருக்கடிகளை, கஷ்ட நஷ்டங்களை, துன்பங்களை எல்லாம் முறையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யார் யாரிடமோ முறையிடுகிறார்கள். ஆனால் படைத்த ரப்பிடம் இப்படி துவா செய்வதில்லை. படைத்த ரப்புல் ஆலமீன் கற்றுத்தந்த இந்த துவாவை எத்தனை பேர் செய்கிறோம்? எத்தனை பேர் இந்த துவாவை கேட்கிறோம்? கொஞ்சம் உங்களோட உள்ளத்தொட்டு கேட்டு பாருங்க. என் அருமையான சகோதரர்களே, நாம் நமது கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் யார் யாரிடமோ போய் முறையிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் படைத்த ரப்பிடம் நாம் உறுதியான நம்பிக்கையோடு எத்தனை பேர் முறையிடுகின்றோம்? படைத்த ரப்பிடம் கேட்கிறோம். இந்த துவா எவ்வளவு ஒரு அற்புதமான துவாவாக இருக்கிறது. சிரமமே இல்லை, மிக எளிதாக மரணமிட்டுக் கொள்ள முடிந்த துவா.
மிக எளிதாக ஓதி வர முடிந்த துவா. இப்போ நாம் எல்லா நேரங்களிலும் பயணத்தில் செல்லும் போது, வாகனத்தில் செல்லும் போது, உட்கார்ந்திருக்கின்ற போது, எல்லா நேரங்களிலும் கேட்க முடிந்த ஒரு சிறந்த ஒரு பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருந்து கொண்டிருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, மற்றும் ஒரு செய்தியை பாருங்கள். இதுவும் முஸ்லிம்ல இடம்பெறுகின்ற செய்தி. முஸ்லிமில் இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழரை, அவர் நோயுற்றிருக்கிறார், அவரை நலம் விசாரிக்க செல்கிறார்கள். அவர் மிகவும் ஒரு பலவீனமுற்றவராக இருக்கிறார். அவர் மிக பலவீனமுற்றவராக ஒரு கோழி குஞ்சை போன்று நலிவுற்று கிடக்கின்றார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்கள் கேட்டார்கள், நீங்க அல்லாஹ்விடத்தில் ஏதாவது துஆ செய்து வந்தீர்களா, பிரார்த்தித்தீர்களா? பாருங்க, அன்று சஹாபாக்களிடம் துஆ எவ்வளவு செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது என்று பாருங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அவங்களோட வாழ்க்கையில பிரார்த்தனை என்பது செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது. அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற அந்த நிலையில் சுப்ஹானல்லாஹ் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவங்களோட வாழ்க்கையில துஆ என்பது எவ்வளவு செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது என்பதை நபி அவர்களுடைய இந்த கேள்வியை நமக்கு சொல்லித் தருகிறது. நாம் மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நபி அவங்க என்ன கேட்கிறாங்க, நீங்க அல்லாஹ்விடத்தில் ஏதாவது பிரார்த்தனை செய்து வந்தீர்களா என்று நம்மிடம் அப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டா நாங்கள் என்ன பதில் சொல்லுவோம்? ஆஹ் நாங்கள் தான் துவாவே கேட்கறது இல்லைன்னு தான் ஒவ்வொருத்தருடைய சிந்தனை இருக்கும். நாம் எங்கே பிரார்த்திக்கிறோம், நாம் எங்கே துவா செய்கிறோம்? சுப்ஹானல்லாஹ், இன்று நமது சமுதாயத்தில் எவ்வளவு மக்கள் துஆ என்ற அந்த இபாதத்தை விட்டு தூரமாக இருக்கிறான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிதஅத்தான அமைப்பில் உள்ள துஆக்கள்ல தான் இருக்கிறான். தொழுகையில சலாம் கொடுத்தோன்னே இமாம் ஓதுவாரு, எல்லாரும் ஆமீன் சொல்றது. இது ஒரு பிதஅத்தான நடைமுறை, நபி அவங்க காட்டித்தராத ஒரு வழிமுறை. பிதஅத்துகள் அல்லாஹ்விடத்துல நிராகரிக்கப்படும் இல்லையா? பிதஅத்துகள் நிராகரிக்கப்படும் இப்படி துஆ கேட்கிறதும் நிராகரிக்கப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் நமது விஷயத்தில் புதிதாக ஒன்றை உருவாக்கி செய்வாரோ அது அது நிராகரிக்கப்படும். எனவே இந்த பிதஅத்தான முறை என்பது எவ்வளவு பெரிய நஷ்டம் என்று பாருங்க. அந்த பிதஅத்தான முறை என்பது அல்லாஹ்விடத்திலே மறுக்கப்படும் என்றால் அவர்கள் கேட்கக்கூடிய துஆக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அவர்கள் கேட்கக்கூடிய துஆவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேன். அந்த வழிமுறை பிதஅத்தாகும், அந்த வழிமுறை பிதஅத்தாகும். எனவே அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட மாட்டார். அன்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, எனவே நாம் இங்கு என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த துஆக்களை தான் தொழுகையில சலாம் கொடுத்த பிறகு நாம் ஓத வேண்டும். அதற்கு பிறகு ஒருவர் தேவை என்றால் தனித்தனியாக என்ன செய்யலாம், தனது தேவையை கேட்டுக்கொள்வது என்பதுதான் நபி வழியாக இருக்கிறது. பாருங்க, இந்த நபித்தோழர் இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, நீங்க ஏதாவது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தீர்களா அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்றார், ஆம், நாம் அல்லாஹ்விடத்தில் இப்படி பிரார்த்திப்பவனாக இருந்தேன், அல்லாஹ்விடத்துல இப்படி கேட்பவனாக இருந்தேன். என்ன? அதாவது அல்லாஹும்ம மா குன்த முஆகிபனி பிஹி ஃபில் ஆகிரா ஃபஅஜ்ஜில்ஹு லி ஃபித் துன்யா. அதாவது நீ என்னை மறுமையிலே தண்டிப்பதாக இருந்தால் அதை எனக்கு உலகத்திலே அவசரப்படுத்தி கொடுத்து விடு என்று கேட்கிறார். பாருங்க, அவனோட அவனோட அதாவது இலக்கு மறுமைதான். உங்களோட வா அந்த இலக்கு என்னதான்? மறுமையாகத்தான் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அதை உ அந்த மறுமையில் ஏதாவது எனக்கு துன்பங்கள் நீ அதை தருவதா தருவக்கூடிய துன்பங்கள் இருக்குமாக இருந்தால் அதை உலகத்திலே அவசரப்படுத்திவிடு என்று அவர் கேட்கிறார். இப்படி கேட்டிருக்கிறார். இன்று நமது நிலைகளை பார்க்கும் போது நறுமையான சகோதரர்களே, உலகத்தில் எப்படி தப்பிப்பது என்றுதான் மனிதன் யோசிக்கிறான். மறுமையை பற்றி யோசிப்பது கிடையாது. என்ன செய்யறான்? கடனை வாங்குறான், கடனை வாங்கிவிட்டு தலைமறைவாகி விடுகிறான். கடனை வாங்கிவிட்டு தலைமறைவாகி விடுகிறான். வேறு வேறு நாடுகளில் பணிபுரிகிறார்கள். ஏதாவது மோசடி செய்து செய்து அங்கிருந்து தப்பி தங்களுடைய நாடுகளுக்கு சென்று விடுகிறார்கள். இப்படி சிலரை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப என்ன இவங்க நினைக்கிறாங்க? உலகத்தில் தப்பித்து விட்டால் சரி, மறுமையை பற்றி எந்த ஒரு நம்பிக்கையும் அவர்களிடத்துல கிடையாது. மறுமையை பற்றி எந்த ஒரு நம்பிக்கையும் கிடையாது. உலகத்துல தப்பினால் போதும் என்று இப்படி இருக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியில். ஏன் போதிய சரியான அந்த மறுமையுடைய நம்பிக்கை ஆழமாக அந்த உள்ளங்கள்ல வேறு ஒன்றவில்லை. அதனால அவர்கள் என்ன நினைக்கிறாங்க? உலகத்துடைய இழிவை விட்டு, உலகத்துடைய நஷ்டத்தை விட்டு நாம் தப்பினால் போதும்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையான நஷ்டம் மறுமையுடைய நஷ்டம், உண்மையான இழிவு மறுமையுடைய இழிவு. அதிலிருந்து தான் நாம் தப்பிக்க முயல வேண்டும், அதிலிருந்து தான் நம்மை காத்து கொள்ள வேண்டும். எனவே இந்த உலக வாழ்வை பொறுத்தவரையில் இந்த உலக வாழ்வில் நமக்கு யாராவது உதவி செய்வார்கள் என்ற நிலை இங்கு இருக்கிறது. ஆனால் மறுமை அப்படியா? யாரும் உதவுவதற்கூட முன் வராத நாள், ஒருவரை ஒருவர் கண்டால் வெருண்டோடக்கூடிய நாள். அப்படியான மறுமையுடைய நாளில் என் அருமை சகோதரர்களே, ஒருவன் இவ்வளவு அந்த நாளை பயந்து வாழ வேண்டும், அந்த நாளுக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, இப்ப இந்த சஹாபி இப்படி துவா செய்திருக்கிறார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையான சொல்லிவிட்டு சொல்றாங்க, லா துதீகுஹு, இதை நீங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள், இதை நீங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள். எனவே ஒருவர் இப்படி துவா செய்யக்கூடாது. எப்படி துவா செய்யக்கூடாது? நீ மறுமையில் எனக்கு ஏதாவது துன்பங்களை கஷ்டங்களை தருவதாக இருந்தால் அதை நீ உலகத்திலே தந்துவிடு என்று பிரார்த்திக்க கூடாது. வேறு வேறு ஹதீஸ்களை நாங்கள் படிக்கிறோம். எப்படி சிலர்கள் இந்த உலகத்துல அல்லாஹ் சிலரை சோதிப்பான், சிலரை அல்லாஹ் உலகத்தில் சோதிப்பான். எந்த அளவுக்கு என்றால் மறுமையில் அவங்களுக்கு எந்த ஒரு சோதனையும் இல்லாத அளவுக்கு, மறுமையில் அவங்களுக்கு எந்த கஷ்டம் இல்லாத அளவுக்கு அல்லாஹ் அவர்களை உலகத்திலே சோதித்து விடுவான் என்ற ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸை வச்சு இப்படி துவா செய்யக்கூடாது, இப்படி பிரார்த்திக்க கூடாது. ரசூலுல்லாஹ் தடுத்து இருக்கிறான். நீ உல மறுமையில் ஏதாவது கஷ்டம் தருவதா இருந்தால் அது உலகத்திலே தந்து விடு என்று கேட்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவ்வாறு நீங்கள் கேட்கக்கூடாது, அதை நீங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள், அதை நீங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுக்குறாங்க, நீங்க இவ்வாறு துவா செய்திருக்கலாமே, அல்லாஹும்ம ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வகினா அஸாபன்னார் என்று நீங்கள் பிரார்த்தித்திருக்கலாமே என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அழகான துவாவை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. எனவே அனஸ் அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அந்த மனிதர் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்த இந்த துவாவை கொண்டு பிரார்த்தனை செய்தார். அல்லாஹ் அவருக்கு ஷிஃபாவை, நிவாரணத்தை வழங்கிவிட்டான். எனவே நறுமையான சகோதரர்களே, அவ்வளவு அற்புதமான ஒரு துவாவாக இந்த துவா இருக்கிறது. குர்ஆனும் கற்றுத்தருகிறது, ஹதீஸும் கற்றுத்தருகிறது. நபி அவங்க அதிகம் கேட்ட துவா. அதே போன்று முக்கியமான இடம் எங்க? தவாஃப். ஹஜ்ஜில உம்ரால தவாஃப் என்ற அந்த வணக்கம் எவ்வளவு முக்கியமான ஒரு வணக்கம். தவாஃபில் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறாங்க? அந்த ருக்குன் யமானி ஹஜர் அஸ்வதுக்கு மத்தியில் இதை இந்த துவாவை செய்திருக்கிறாங்க. பல சஹாபாக்கள் இதை செய்தாங்கன்ற செய்திகளை பார்த்தோம். அதே போன்று நபி அவர்கள் நோயுற்றிருந்த ஒரு நபித்தோழருக்கு இந்த பிரார்த்தனையை கற்றுக் கொடுக்குறாங்க. நீங்க இவ்வாறு துவா செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று கற்றுக் கொடுக்குறாங்க. எனவே நறுமையான சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது அற்புதமான ஒரு மார்க்கம். இஸ்லாம் என்ன சொல்லல, நீ வந்து மறுமைதான், உலகத்தை மறந்துடு என்று சொல்லல. என்ன செய்ய என்ன சொல்லல? மறுமைதான் என்று உலகத்தை மறந்துடு என்று சொல்லல. உலக வாழ்விலும் என்ன, உலக வாழ்க்கைக்குரிய நலவுகளையும் அல்லாஹ்விடம் கேளுங்கள். உலக வாழ்க்கைக்குரிய நலவுகளையும் அல்லாஹ்விடம் கேளுங்கள், மறுமைக்குரிய நலவுகளையும் அல்லாஹ்விடம் கேளுங்கள் என்றுதான் மார்க்கம் சொல்லித் தருகிறது. இலக்கென்ன? மறுமை. வெற்றி எது? உண்மையான வெற்றி மறுமையுடைய வெற்றி. அப்ப அந்த அதுதான் நமது இலக்காக இருக்க வேண்டும். அந்த வாழ்வுக்காக நாம் இந்த உலக வாழ்வை என்ன செய்ய வேண்டும்? நாம் தேவைக்கேற்ப எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் நாம் மூழ்கிவிடக்கூடாது. இதில் மூழ்கிவிட்டோம் என்றால் நாம் அழிந்து விடுவோம். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே நீங்க சூரத்து நாசியாத் எடுத்து படிச்சு பாருங்க. சூரத்து நாசியாத்துடைய கடைசி வசனங்கள், அம்மா மன் தகா வாசரல் ஹயாத்து துன்யா. என்ன? வரம்பு மீறக்கூடியவர்கள். இந்த உலகத்துல வரம்பு மீறக்கூடியவர்களை பொறுத்தவரையில் ஏன் வரம்பு மீறுகிறார்கள் சொன்னால் அதற்குரிய காரணத்தை அல்லாஹு தாலா சொல்கிறான். வரம்பு மீறுதல் என்ன? அல்லாஹ்வுடைய கட்டளைகளை, அதே போன்று பிறருடைய உரிமைகள், பிறருடைய விஷயங்கள், இவைகளிலெல்லாம் ஏன் வரம்பு மீறி செல்கிறார்கள் என்றால் அவங்க உலக வாழ்வை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். அவர்கள் உலக வாழ்வை மறுமையை விட்டுவிட்டு உலக வாழ்வை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். அதனால் என்ன நிலைமை? அவர்கள் உலகத்தில் வரம்பு மீறுகிறார்கள். ஹராம் ஹலாலை பேணுவது கிடையாது. செல்வம் வந்தால் போதும், என்ன உலகத்தில் நாங்கள் ஆடம்பரமாக வாழ வேண்டும், அதற்கு எவனுக்கு குழி பறித்தாலும் பரவாயில்லை, எவனுடைய உரிமைகளை பறித்தாலும் பரவாயில்லை, எவனுக்கு போய் சேர வேண்டியதை பிடுங்கி எடுத்தாலும் பரவாயில்லை என்று சிலர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்களுக்கு என்ன? உலகத்தை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். முடிவென்ன? அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், இன்னல் ஜஹீம ஹியல் மஅவா. அவர்கள் உடைய தங்குமிடம் நரகம்தான். அவர்களுடைய தங்குமிடம் நரகம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே நறுமை சகோதரர்களே, இந்த நிலையிலிருந்து அல்லாஹ் எம்மை பாதுகாக்க வேண்டும். நாம் இந்த உலக வாழ்வை அல்லாஹ் நமக்கு தந்திருப்பது நமது நிலையான மறுமையுடைய வாழ்வை நாம் தயார்படுத்திக் கொள்வது. எனவே மார்க்கம் என்ன சொல்லுது? அதாவது நீ முழுமையாக உலகத்தை மறந்துவிட வேண்டும் அப்படி சொல்லல.
அதே போன்று மறுமையை விட்டு விட்டு உலகத்தை எடுத்துக்கொள் அப்படி சொல்லவும் இல்லை. உலகத்தில் நமக்கு எது நமது வாழ்க்கைக்கு தேவையோ அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையானவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹ் சொல்வது போன்று குழு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிப்பது கிடையாது. எனவே ஒருவன் தனது தேவைக்கேற்ப அவன் உலகத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அவனது இலக்கு மறுமையாக இருக்க வேண்டும், மறுமையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரிடம், அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களிடம் சில தோழர்கள் வந்து கேட்டார்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வணக்க வழிபாடுகள் இபாதத்துகளை பற்றி கேட்டபோது அவர்கள் என்ன செய்தார்கள்? நபியுடைய இபாதத்தை அவர்கள் குறைத்து மதிப்பிட்டது போன்று நபி அவர்கள் முன் பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர் ஆயிற்று என்று அவர்கள் எண்ணினார்கள். அவர்கள் முடிவு செய்தது என்ன? இதற்கு பிறகு நான் நோன்பு இருக்கப் போகிறேன், நோன்பை விடவே மாட்டேன். நான் இரவில் நின்று வணங்கப் போகிறேன், தூங்கவே மாட்டேன். நான் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று மூன்று பேரும் முடிவு செய்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூவரிடமும் இவ்வாறு சொன்னது நீங்களா என்று கேட்டுவிட்டு என்ன சொன்னார்கள்? நான் திருமணம் முடித்திருக்கிறேன், நான் நோன்பு நோட்கவும் செய்கிறேன், நோன்பை விடவும் செய்கிறேன், நான் இரவில் தொழுகின்றேன், தூங்குகிறேன் என்று நபி அவங்க என்ன செஞ்சாங்க? அழகா கற்றுக் கொடுத்தாங்க. இப்படியான ஒரு ஆன்மீக தலைவர், அற்புதமான ஒரு ஆன்மீக தலைவர் சொல்லிவிட்டு சொன்னாங்க, யார் எனது வழிமுறையை வெறுக்கின்றார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல. எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப இதுதான் இஸ்லாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உனது உடலுக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றன, உனது நஃப்ஸுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இப்படி ஒவ்வொருவருக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. அந்த கடமைகளை நிறைவேற்றுவது இஸ்லாம். அது என்ன? அது மார்க்கத்தில் நின்றும் உள்ளது என்று அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தந்திருக்கிறான். எனவே நறுமை இவ்வாறு ஒரு அற்புதமான ஒரு மார்க்கத்தில் நாம் இருக்கிறோம், அற்புதமான ஒரு மார்க்கத்திலே இருக்கிறோம். நாம் சிலரை பார்க்கிறோம், முற்றிலும் துறந்தவர்கள் என்று சொல்வார்கள், ஆனால் துறக்காதவர்களை விட அவர்கள் மோசமாக இருப்பார்கள். அப்படியெல்லாம் இஸ்லாம் சொல்லவே இல்லை. முற்றிலும் துறக்கெல்லாம் இஸ்லாம் சொல்லலை. என்ன சொல்லுது இஸ்லாம்? நீ உலக வாழ்வில் என்ன வரம்புகளை இஸ்லாம் போட்டிருக்கோ அந்த வரம்புகளுக்குள்ளிருந்து நீ உலக வாழ்வை அனுபவிக்கலாம், உலக வாழ்வை அனுபவிக்கலாம். ஆனால் உனது இலக்கு மறுமையாக இருக்க வேண்டும். மறுமைதான் உண்மையான வாழ்க்கை. எனவே நறுமையான சகோதரர்களே, இப்போ இந்த விளக்கத்தோடு நாம் வாழ வேண்டும். நமது இலக்கு மறுமையாக இருக்க வேண்டும். இந்த அழகான துவாவை, இந்த பிரார்த்தனையை நாம் நமது வாழ்வில் அதிகம் ஓதி வருவோம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.